கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வரும் மார்ச் மாசம் 29ஆம் தேதியில இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க. வாழும் போதே சொர்க்கம்னா எப்படி இருக்கும் அப்படின்னுட்டு அடுத்த 2.5 வருஷத்துல சனி பகவானும் சரி, குரு பகவானும் சரி, ராகு மற்றும் கேது பகவானும் சரி, அதிமுக்கியமான கிரகங்கள் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வாரி வழங்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இதுவரைக்கும் 6வது இடத்துல இருந்த சனி பகவான் இப்பொழுது 7வது இடத்துக்கு வரார். இதுதான் கெண்டக சனி பகவான் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல பணம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, லாபம் சம்பந்தப்பட்ட எந்த விஷயத்திலுமே உங்களுக்கு பிரச்சனை வரப்போறது கிடையாதுங்க. முக்கியமான ஒண்ணு, உங்க குடும்பத்துல நிம்மதியை கெடுக்கிற மாதிரி எந்த விஷயத்தையுமே செஞ்சிடாதீங்க. உங்களுக்கான ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இதுவரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே இருந்த கேது பகவான் இப்ப விலகி போறாருங்க. பொதுவாவே கேது போல் கெடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதி இருக்கு. அதனுடைய அடிப்படையில தான் உங்களுக்கு கடந்த காலங்கள் அந்த அளவுக்கு நல்லா இல்ல, ஆனா இனிமே கொஞ்சம் நல்லா இருக்க போறீங்க. கொஞ்சம் என்ன, நல்லாவே சூப்பரா இருக்க போறீங்க. முக்கியமா எப்பெல்லாம் சனி பகவான் கெண்டக சனி பகவானாக வராரோ அந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில அதிரடியான ஏகப்பட்ட மாற்றங்கள் நிகழும். ஒரு சிலருக்கு புதிய வேலை கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், கை நிறைய சம்பளம் கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும். ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்கிரிமெண்ட் நல்ல அளவுக்கு இருக்குங்க. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு கூட ஒரு சிலருக்கு இருக்கலாம். நீங்க என்ன செஞ்சீங்களோ இது வரைக்கும் கிடைக்காத பல விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கிடைச்சே தீரும். அதை சனி பகவான் புடிச்சு இழுத்து உங்க கையில கொடுத்துருவாருன்னு வச்சுக்கோங்களேன். முக்கியமா இந்த காலகட்டத்துல இருக்கிற வீட்டை மாத்தி வேற வீட்டுக்கு போவாங்க, வாடகை வீட்டுல இருக்கிறவங்க. இல்லைன்னா புதுசா வீடு வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க, இடம் மனை நிலம் வாங்குவாங்க. ஊரு விட்டு வேற ஊருக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, டிரான்ஸ்பர் மூலியமா இல்ல புது வேலை நிமித்தமா. நிறைய கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல வெளிநாடு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்கான முயற்சியை நீங்க இப்ப செஞ்சீங்க அப்படின்னாக்கா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் பிரகாசமா இருக்கு. இது வரைக்கும் உங்களை யாராவது எதிர்த்து இருந்தாங்க, உங்களை வாழ விடாம தடுத்து இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுடைய தொல்லைகள் இனிமே இல்லைங்க. உங்களுக்கான எதிரிகள் கொஞ்சம் கம்மியாயிடுவாங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல கை கட்டி வாய்ப்பத்து யாருக்காவது வேலை செஞ்சிருந்தவங்க கூட எப்படியாவது நம்ம சொந்தமா தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சவங்களுக்கு இது சூப்பரான காலகட்டங்க. ஏன்னா தொழிற்காரகன் 7வது இடத்துக்கு வரும்பொழுது மாற்றங்கள் நடக்க போகுது அப்படின்னும் போது உங்களுடைய வேலையில இருந்து மாற்றமா தொழிலை நீங்க ஆரம்பிக்கலாம். இல்ல வேலை செஞ்சுக்கிட்டே நீங்க பார்ட் டைம்ல ஒரு தொழில் செய்யலாம். ஏற்கனவே வேலை செஞ்சுட்டு இருக்கவங்க நிறைய டைம் இருக்கு அப்படின்றவங்க இன்னொரு இடத்துல வேலை செய்யலாம், அடிஷனலா சம்பாதிக்கலாம். எப்படியாவது உங்களுடைய வருமானம் இரட்டிப்பாகுங்க. இந்த காலகட்டத்தில் நிறைய கன்னிராசிக்காரர்கள் இரண்டு விதத்துல வருமானத்தை ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. ஒரு சிலர் கேட்கலாம், எங்க ஜி ஒரு வருமானத்துக்கே வாய்ப்பு இல்ல, வேலை இல்லாம இருக்கிற அப்படின்னு சொன்னவங்களுக்கு நல்ல வேலை கட்டாயமா கிடைக்கும், கட்டாயமா கிடைக்கும். ஏன்னா தடை செய்த கிரகங்கள் எல்லாமே விலகி போச்சு. உங்களுக்கே தெரியாத உங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். பயங்கர இன்டெலிஜென்டா இருப்பீங்க. திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படும். அதன் மூலமா உங்களுக்கு வேலையில தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல வெளிநாடு தொடர்பு உங்களுக்கு அமோகமா இருக்கும். யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க அப்படின்னாக்கா இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பத்தி தெரிஞ்சுக்கோங்க, கத்துக்கோங்க. அதுக்காக நிறைய இடத்துல கிளாஸ் எடுக்கிறாங்க, அங்க போயிட்டு நீங்க அட்டன் பண்ணுங்க. ஏன்னா கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்துல நம்ம ஊர்ல கிடைக்கிற பொருளை குறைந்த விலைக்கு வாங்கி அதை ரெடி பண்ணி வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றது மூலமா ஏகப்பட்ட வருமானத்தை நீங்க பெறலாம். இதுக்காக கவர்மெண்ட்லயே நிறைய ட்ரைனிங் எடுக்கிறாங்க, மானியமும் கொடுக்குறாங்க, அதை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே வெளிநாட்டுல தாங்க இருக்கிறேன், பிறந்த வீட்டுல இருந்து பிறந்த ஊர்ல இருந்து நான் வெளிநாட்டுல தாங்க ஏற்கனவே இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு வெளிநாட்டிலேயே நீங்க இருக்கிற இடத்துலயே ஏதாவது தொழில் தொடங்கலாம். அதுக்கான முயற்சி நீங்க இந்த காலகட்டத்துல எடுங்க. கரெக்டான பார்ட்னர்ஷிப் அமையறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஏன்னா நீங்க இது ஜெயிக்கிற காலகட்டங்க. இந்த 2.5 வருஷம் கன்னிராசிக்காரர்கள் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்லாங்க. இந்த பொதுஜன தொடர்புல இருக்கிற மீடியால இருக்கிறவங்க, சினிமா, நாடகம், டிவி, இந்த கலைத்துறையில இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள், இவங்களுக்கெல்லாம் இவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு வரவேற்பு இருக்கும் மக்கள் கிட்ட, நல்ல ஒரு விளம்பரம் இருக்கும். அதன் மூலமா நீங்க பெரிய ஆளா கொடி கட்டி பறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட, சொத்து சம்பந்தப்பட்ட, தங்க நகைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அட்டகாசமா அற்புதமா இருக்க போதுங்க. ஒரே ஒரு கொஸ்டின், உங்களுடைய குடும்பத்துல பிரச்சனை வராம பாத்துக்கோங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்க, வரன்கள் நிறைய வரும். ஆனா கிடைக்கிற வரன்கள் எல்லாத்தையுமே செக் பண்ணிட்டு உங்களுக்கு எது பக்காவா மேட்சிங் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க ஜோதிடரிடம் பார்த்துட்டு தேவைப்பட என்னையும் கனெக்ட் பண்ணுங்க. பக்காவா மேட்சிங் இருந்தா மட்டும் திருமணத்தை ப்ரொசீட் பண்ணுங்க. ஏன்னா திருமணம் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு, பிரச்சனைகள் வராம இருக்கணும், அவ்வளவுதான். திருமணம் ஆனவர்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல இருக்குங்க. உங்களுக்கு கட்டாயமா ப்ரொமோஷன் கிடைச்சே தீரும். வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி, அப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொமோஷன் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, அதற்கு இந்த காலகட்டம் சாதகமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவா கன்னிராசிக்காரங்க யார் என்ன சொன்னா என்ன, நம்ம நம்ம இப்படிதான் இருப்போம் அப்படின்னு இருக்கிறது நல்லது கிடையாதுங்க. இனிமே அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. பிடிவாதம் வேண்டாம், கோபம் வேண்டவே வேண்டாம், விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, நண்பர்கள் கிட்ட இருக்கிற பிரச்சனைய, கோவத்தை வீட்டுல வந்து காட்டாதீங்க. இதனால குடும்ப நிம்மதியை கெட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை கரெக்டா பேலன்ஸ் பண்ணுங்க. தேவையில்லாம டிப்ரெஷன்ல மாட்டிக்காதீங்க. உங்களுடைய வண்டி வாகனத்தை, தங்க நகைகளை பத்திரமா பாத்துக்கோங்க, திருடு போகாம பாத்துக்கோங்க. யாரையுமே அவ்வளவு சீக்கிரம் நம்பிடாதீங்க. வீட்டை விட்டு வண்டி எடுக்கிறீங்க, 2 வீலரோ 4 வீலரோ, ஹெல்மெட் போட மறக்காதீங்க, சீட் பெல்ட் போட மறக்காதீங்க. உங்க ஏரியால என்ன ஸ்பீட் லிமிட்டோ அந்த ஸ்பீட்ல போயிட்டு வாங்க. 80 கிலோமீட்டருக்கு மேல ஆக்சிலேட்டரை முறுக்காதீங்க, ஆக்சிலேட்டரை அமுக்காதீங்க. இந்த காலகட்டத்துல யாராவது உதவின்னு வந்து கேட்டா முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க. ஏன்னா சனி பகவானே மனித உருவத்துல உங்ககிட்ட உதவியை கேட்கலாம். அதை நீங்க கரெக்டா பண்ணி முடிச்சிட்டீங்க அப்படின்னாக்கா அடிச்சது ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கையையே நல்லா தூக்கிட்டு கொண்டு போய் காரு பங்களான்னு வசதி வாய்ப்போட உட்கார வச்சிருவாருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆன்லைன் மோசடியில மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்க ஏமாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் உங்களை உஷாரா இருக்கிறதுக்காக சொல்றேன். அது நண்பர்களா இருந்தாலும் சரி, உறவினர்களா இருந்தாலும் சரி, முன்ன பின்ன தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, யார் வீசுற வலையிலுமே நீங்க மாட்டிக்காதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் பணம் உங்களுக்கு நிறைய இடத்துல இருந்து வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை நீங்க தேடுவீங்க, இது கரெக்டா இருக்குமா அது கரெக்டா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. முடிஞ்ச வரைக்கும் கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க. ஏன்னா இப்பதான் ஆன்லைன்லயே வந்துருச்சு. ஏதாவது ஒரு கம்பெனில இருக்கு, உங்களுக்கு வேலை கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அதை செக் பண்ணுங்க, ரிவ்யூஸ் பாருங்க, கரெக்டான கம்பெனியா, இந்த கம்பெனியை நம்பி நம்ம வேலைக்கு போலாமான்றதெல்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பண்ணுங்க. மன நிம்மதியை மட்டும் பாத்துக்குங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல நிறைய பிரயாணம் செய்வீங்க. குடும்ப விஷயமா, குடும்ப சொந்த பந்தங்களை பாக்குறதா இருக்கலாம், ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்றதா இருக்கலாம், கோயில் சுற்றுலாவா இருக்கலாம், இன்ப சுற்றுலாவா இருக்கலாம். நிறைய டிராவல் பண்ணுவீங்க, நிறைய புதிய இடத்தை போய் பார்ப்பீங்க. அதன் மூலமா உங்களுடைய ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம் குறையும். பெயர்ச்சியாகும் சனி பகவான் பிரம்மாண்ட சுக்ர குபேர ராஜயோகத்தை அளிக்க போறார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னு வச்சுங்களேன், அவரை படைத்த கடவுளாலையுமே தடுக்க முடியாதுங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அவருடைய வேலையை அவருடைய கடமையை கதை கச்சிதமா செய்வாருங்க. ஒரு முறை சிவபெருமான பிடிக்க போகும்பொழுது 7.5 வருடங்கள் பிடிக்க வேண்டியதை 7.5 நாழிகையிலேயே முடிச்சாரு. அந்த அளவுக்கு அவர் அவருடைய கடமையை தவறாம செஞ்சதால சிவபெருமானே சனி பகவான ஈஸ்வரன் என்னும் பட்டம் கொடுத்து சனீஸ்வரன் என்று பெயர் பெற்றார். இது எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு அவர் அவருடைய வேலையை கதை கச்சிதமா செய்யறதால அவர் கொடுக்கணும்னு நினைச்சார் அப்படின்னாக்கா நம்மை படைத்த கடவுளாலையுமே கட்டாயமா தடுக்கவே முடியாதுங்க. இதுதான் விதி. இனிமே உங்களுக்கு நல்லதுதாங்க நடக்கும். அசுரத்தனமான ராட்சசத்தனமான ராஜ யோகத்தை 800 நாட்கள், அதாவது கிட்டத்தட்ட சனி பெயர்ச்சி காலகட்டத்தில் முக்கியமான நாட்களை உங்களுக்கு சாதகமாக்கி கொடுத்துருவாருங்க. அதுதான் அகத்தியர் எழுதிய ஜோதிட சாஸ்திரத்தின் முதல் முக்கிய விதி. துவண்டு கிடந்த உங்களுடைய மனம், உங்களுடைய ஆற்றல் இப்போ துள்ளி குதிக்குங்க. அசுரத்தனமான ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அது வேலையா இருந்தாலும் சரி, தொழிலா இருந்தாலும் சரி, படிப்பா இருந்தாலும் சரி, பட்டையை கிளப்புவீங்க. இந்த இரும்பு சம்பந்தப்பட்ட, மருத்துவம் சம்பந்தப்பட்ட, கமிஷன் சம்பந்தப்பட்ட, பணம் சம்பந்தப்பட்ட, நிலம் சம்பந்தப்பட்ட, கலைத்துறை சம்பந்தப்பட்ட, பேசுறதையே முதலீடாக கொண்ட தொழில் செய்பவர்கள் என்று மேற்கூறிய அனைவருக்குமே சிங்கம் போல சீறிப்பாயும் காலகட்டமா இந்த 800 நாட்கள் இருக்குங்க. அதே நேரம் அரசியல்வாதிகள் இது வரைக்கும் இருந்த இடம் தெரியாம இருந்தவங்களுக்கு எல்லாம் இப்போ அவங்க மேல ஒரு லைம் லைட் விழுங்க, ஒரு விளம்பரம் கிடைக்கும். நீங்க யாருன்னு, உங்ககிட்ட இருக்கும் திறமைகள் என்னன்னு நீங்க வெளிக்காட்டுற நேரம். நீங்க செயற்கையா வெளிக்காட்டணும்னு நினைக்கலனாலும் இயற்கையாகவே அது வெளியில வந்துருங்க. இது வரைக்கும் நீங்க கத்துக்கிட்ட மொத்த வித்தையையும் இப்ப செஞ்சு காட்டும் நேரம். மற்றவர்களிடம் கை கட்டி வேலை செஞ்சவங்க எல்லாம் இப்போ தொழில் அதிபர்களாக உருவெடுக்கும் காலகட்டங்க. இதனால் வரைக்கும் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்க முடியாத சூழ்நிலை இருந்திருக்கலாம். உங்களை விடுங்க, எப்பயுமே உங்களுக்குன்னு நீங்க செஞ்சுக்கிட்டதே கிடையாது. உங்க வீட்டுக்கு செய்யணும்னு தான் நினைப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து செம்மையா அனுபவிக்கும் லக்ஸரியான காலகட்டமா இந்த பெயர்ச்சி இருக்குங்க. பொதுவாவே சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துக்கு வரும்பொழுது கஷ்டப்பட்டு வேலை செய்யும் அடிமட்டத்துல இருக்கும் கடைநிலை ஊழியர்களுக்கு நிறையவே நல்லதை செய்வாருங்க. அதனால இந்த லிஸ்ட்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னாக்கா போட்டுக்கோங்க ஒரு டிக் மார்க்.
செம்மையா தூளா அட்டகாசமா வாழ போறீங்க. நீங்க செய்யும் வேலை இதுவரைக்கும் வீணா போயிருந்தாலும், பலன் கொடுக்காம எந்தவித வளர்ச்சியுமே இல்லாம இருந்தாலும் இப்போ பணமும் வருமானமும் பட்டமும் பதவியும் கிடைக்குங்க. இது நாள் வரைக்கும் நிலுவையில இருக்கிற ப்ராவிடென்ட் ஃபண்ட், கிராஜுவிட்டி, இன்சூரன்ஸ் பணம் இப்படி நீண்ட நாட்களாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, வரல, அப்ளை பண்ணியும் கிடைக்கல, ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னாக்கா அந்த பிரச்சனைகள் எல்லாமே கிளியர் ஆகி அந்த பணத்தை இந்த காலகட்டத்தில் நீங்க பெறுவதற்கு சப்போர்ட்டான காலகட்டமா இந்த சனி பெயர்ச்சி அமையுங்க. உங்களிடம் லாவகமா பேசி உறவாடி கெடுக்க உங்களிடம் வாங்கிய கடனை கொடுக்காமல் எஸ்கேப் ஆனவர்களிடம் இருந்து நீங்க கொடுத்த திரும்பி வராத பணத்தை இந்த காலகட்டத்துல பைசா வசூல் செய்வீங்க. அதே போல சனி பகவான் நல்லது செய்யும் இந்த நேரம் பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்துல பிரம்மாண்டத்தின் அதிபதியான சுகபோகக்காரகன் ராகு பகவான் ஒரு அசுர கிரகம் தன்னுடைய சிம்மாசனத்துல மே மாத இறுதியில வந்து அட்டகாசமா அமர்றாருங்க. அவரும் உங்களுக்கு வருமானத்தை, பணப்புழக்கத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை பல மடங்கா பெருக்கி கொடுக்க போறாரு. அவருடைய விஸ்வரூபம்னா என்னன்னு எப்படி இருக்கும்னு இந்த காலகட்டத்துல நீங்க பாப்பீங்க. அதை பற்றிய முழு வீடியோவையும் நான் சீக்கிரமா போடுறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் அப்லோட் செய்யற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த 1.5 வருஷங்களுக்கு உங்களை கெடுக்க நினைத்தவர்கள் எல்லாமே கப் சிப்புன்னு இருப்பாங்க, அல்லது கெடுவான் கேடு நினைப்பான் என்பது போல அவர்களே கெட்டு வீணா போவாங்க. நீங்க பார்க்காத பணத்தை இப்ப பார்க்க போறீங்க, கேட்காத நல்ல செய்திகளை இப்ப கேட்க போறீங்க, அனுபவிக்காத சுகத்தை இப்ப அனுபவிக்க போறீங்க. நீங்க மட்டும் இல்லாம உங்க கூட இருப்பவர்கள் அனைவரும் நல்லா இருக்க போறாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய ஆறா பரவி விஸ்தரித்து இருக்குங்க. அது பக்காவா வேலையை செய்யும். வேலையே இல்ல அப்படின்னு இருந்தவங்களுக்கு ஏகப்பட்ட ஆஃபர் கிடைக்குங்க. வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. வெற்றி தேவதை உங்கள் வீட்டுக்கு அடியெடுத்து வைக்க போறாங்க. கூடவே சுக்கிர பகவானுடைய பிரம்மாண்டமான ஆட்டம் எல்லாமே உங்களுக்கு பொற்களமா மாற போகுதுங்க. செல்வம் பெருக்கெடுத்து ஓடுங்க, சுறுசுறுப்பு தாண்டவம் ஆடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ சனி பகவான் கடந்த 10 வருஷமா உங்களுக்கு கிடைக்காத பல விஷயங்கள் இப்போ கிடைக்க வைப்பாருங்க. உண்மையா சொல்ல போனாக்கா கடந்த 12-13 வருடங்கள் சரியான கிரகங்களின் சப்போர்ட் இல்லாம நிறைய விஷயங்கள் தட்டி போயிருக்கு, தள்ளி போயிருக்குங்க. ஏதோ நடுவுல கொஞ்ச நாள் கொஞ்ச காலம் சந்தோஷமா இருந்திருக்கலாம் ஒரு சிலர். ஆனா இப்போ சனி பகவான் உங்ககிட்ட இருந்து பறிக்கப்பட்ட பல விஷயங்களை திருப்பி கொடுப்பாருங்க. கடந்த 13 வருஷமா பார்க்காத பல விஷயங்களை இந்த காலகட்டத்துல பார்க்க போறீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, அப்பதான் உங்களுக்கு நான் சொல்ற சூட்சமங்களும் புரியும். சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப உங்களுக்கு அடுத்த 10 வருஷத்துக்கு தேவையான பல விஷயங்களை இந்த காலகட்டத்திலே கொடுத்துருவாருங்க. அதை எந்த அளவுக்கு பத்திரப்படுத்தி வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய எதிர்காலம் பொற்காலமா இருக்குங்க. நிறைய சூட்சமங்கள் இருக்கு. நான் இந்த வீடியோல ஃபுல்லா சொல்றேன், அதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே போதுங்க. இது நாள் வரைக்கும் ஏகப்பட்ட கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சிருப்பீங்க. அதனால மனசு எப்பயுமே ஒரு பயம், ஒரு பதட்டத்தோடயே இருக்கும். அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சனி பகவானாலேயே மனசு தைரியமாகி எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதிரடி சரவெடியா இறங்கி வேலையை செஞ்சு நீங்க வெற்றி பெற்றே திருவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. பரிச்சவன் தானே கொடுக்கணும். பரிச்ச சனி பகவானே உங்களுக்கு நல்ல விஷயங்களை கொடுப்பாருங்க. என்னென்னலாம் கொடுப்பார் அப்படின்னாக்கா, இந்த காலகட்டத்துல போன ஜென்மத்துல இந்த ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்கள் எல்லாமே பக்காவா ஆக்டிவேட் ஆகுங்க. இது நீங்க சந்தோஷமா இருக்க வேண்டிய காலகட்டம். பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து அதிரடியா முன்னேற்றம் பெறுவீங்க. வேலை, தொழில் முன்னேற்றம், வசதி வாய்ப்பு, ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைப்பது, வெளிநாட்டுக்கு வேலைக்கு போவது, அரசு வேலை கிடைக்கிறது, கல்வி, படிப்பு, சொத்து சேர்க்கை, காதல்ல நிம்மதி, திருமணம் கை கொடுப்பது, திருமணத்தால சந்தோஷம், பரம்பரை சொத்து கிடைப்பது, உடல் நலனில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்வது, மாமனார் மாமியார் பிரச்சனைகள் தீர்ந்து அந்யோன்யம் ஏற்படுவது, பரம்பரை சொத்துகள்ல இருந்து வந்த வில்லங்கங்கள் எல்லாமே நீங்கி சொத்து உங்களுடைய கைக்கு கிடைப்பது, நீண்ட நாட்களாக விற்க முடியாம இருந்த உங்களுடைய பழைய வீட்டையோ இடத்தையோ இப்போ விற்று அதன் மூலம் நல்ல லாபத்துக்கு வேறு ஒரு சொத்தை வாங்குறது, உங்களுடைய கடன்களை அடைக்கிறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் சனி பகவான் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு துணையாக பக்க பலமாக இருக்க போறாரு. வரும் 2.5 வருஷங்கள் கரெக்டா அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா விட்டதை எல்லாத்தையுமே திரும்ப பெறுவீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த காலகட்டத்துல நிறைய விஷயத்த புதுசா நீங்க கத்துப்பீங்க. உலகமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்காக காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்க கார்ல போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கீங்களேன், திடீர்னு ஒரு ஜெட் விமானத்துல போனீங்க அப்படின்னாக்கா 10 மணி நேரத்துல போக வேண்டிய தூரத்தை 1 மணி நேரத்திலேயே போயிடலாம். அந்த மாதிரி 10 வருஷத்துல சாதிக்க வேண்டியதை வரப்போற 2.5 வருடத்திலேயே நீங்க சாதிக்கலாங்க. அந்த நாள் உங்களுக்கு இப்போ அட்டகாசமா அமைய போகுது. சனி பயிற்சியில இருந்து ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்க போறாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீங்க யாரு, எப்படிப்பட்ட ஆள் அப்படின்ட்டு இழந்த உங்களுடைய அடையாளத்தை விட மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு. உங்களை வாழவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைத்த உங்களுடைய எதிரிகள் கதிகலங்கி போற அளவுக்கு பிரம்மாண்டமான அசுரத்தனமான வளர்ச்சியை நீங்க பார்க்க போறீங்க. அது எல்லாமே இந்த சனி பயிற்சிக்குள்ளேயே நடக்கும். முக்கியமா இந்த சனி பயிற்சியால லாட்டரி அடித்ததற்கு நிகரான ஒரு கோட்டீஸ்வர யோகத்தை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. முக்கியமா சொல்ல போனாக்க உங்களுடைய டயலாக் துன்பம் தூக்கி போட்டு அடிக்குது, கஷ்டம் காத்து வாக்குல வருது, வாழ்க்கை என்ன வருத்தி எடுக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அது எல்லாத்துக்குமே புண்பட்ட இதயத்துக்கு மருந்து போடும் விதமாக காயம்பட்ட சிங்கத்துடைய கர்ஜனை ஆரம்பிக்க போதுங்க. நீங்க நினைச்ச எல்லாருமே நடக்குங்க. பெருசுலயுமே பெருசா நீங்க ஜெயிக்க போறீங்க. உங்களுடைய சக்தி ரொம்ப பெருசுங்க. எதை பார்த்துமே பயப்படாதீங்க இந்த காலகட்டத்துல. இது வரைக்கும் யாரெல்லாம் பார்த்து பயந்தீங்களோ, எந்த விஷயத்தெல்லாம் பார்த்து பயந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துவச்சி துவம்சம் பண்ணி புதுசா வியூகத்தை வகுத்து எதிரிகளை ஓட விடுவீங்க. உங்களுடைய தொழில நீங்க கொடிகட்டி பறக்க போறீங்க. பொதுவா கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் நல்லா இருந்தாங்களா அப்படின்னாக்கா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க், மிக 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 பெரிய கொஸ்டின் மார்க் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா என்கிட்ட கால் பண்ணதுல 70% மக்கள் கன்னி ராசிக்காரங்க தாங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திச்சதும் அவங்க தான். சொந்த வாழ்க்கையா இருக்கட்டும், தொழில் செய்யறதா இருக்கட்டும், ரெண்டுத்துலயுமே பிரச்சனை. நல்லா படிச்சுட்டு வேலைக்கு தேடுவாங்க, நல்ல வேலையே கிடைக்காது, படிச்ச படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்காது, ஏதோ வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க. சரி ஓகே, குடும்ப கஷ்டத்துக்காக எதையாவது செய்யலாம்னு பார்த்தாக்கா வேலை செய்யற இடத்துலயும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பாங்க. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு வேலையை செஞ்சாலும் அந்த வேலைக்கான பிரதிபலன் இவங்களுக்கு கிடைக்காது. சரியான ப்ரொமோஷன் இல்ல, இன்கிரிமெண்ட் இல்ல, பிடிக்காத இடத்துல தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரா அப்படின்னு சொல்ற மாதிரி பிடிக்காத இடத்துக்கு டிரான்ஸ்பர். என்னதான் நல்லா வேலையை செஞ்சாலும் நம்முடைய உயர் அதிகாரிகள் ஓனர் கிட்ட நல்ல பெயர் வாங்க முடியல. மாசத்துல 29 நாள் நல்ல பாசமா இருக்கிறோம், ஏதாவது ஒரு நாள் வேலை செய்யற இடத்துல இருக்கிற பிரச்சனையை வீட்டுல காமிச்சிடுறோம். இல்ல நம்முடைய டென்ஷனை புரிஞ்சுக்காம வீட்டுல இருக்கிறவங்க பேசுற பேச்சாலேயே பிரச்சனை பெருசாயிடுது. ஒட்டுமொத்தமா இவங்களாம் சரியே இல்லப்பா, கோவக்காரவங்கப்பா, கன்னி ராசினால இப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளுடைய பாசமே அவங்க புரிஞ்சுக்கிறது இல்ல. அதே மாதிரிதான் வேலை செய்யற இடத்துலயுமே மாசத்துல 25 நாள் கஷ்டப்பட்டு வேலை செய்வோம், கடினமா உழைப்போம், வியர்வைய சிந்துவோம். ஏதாவது ஒரு நாள் சரியா செய்ய முடியாத சூழ்நிலையா இருக்கலாம், இல்ல வேற யாரோ செஞ்ச தப்புக்கு நம்ம பழி பாவத்துக்கு ஆளாகலாம். இதனாலேயே நம்முடைய சூப்பர்வைசர்கள், உயர் அதிகாரிகள் கிட்ட கெட்ட பெயர் வந்திருக்கும். அதுவே நம்முடைய முன்னேற்றத்துக்கு ஒரு தடைக்கல்லாவே இருந்திருக்கும். சரி, வேலை செய்யறத விடுங்க, தொழில பாத்தீங்க அப்படின்னாக்கா இதுக்கு முன்னாடி எல்லாம் நல்ல லாபம் வந்திருக்கும். ஆனா இப்போ சரியான லாபமே இருந்திருக்காது. அடிச்சு புடிச்சு குட்டி கரணம் போட்டாவது தொழிலை செஞ்சாலும் அதுல ஒரு நஷ்டம் வந்துருது. கடன் கொடுத்து ஏமாந்துருப்போம், வாங்கின கடனை கட்ட முடியாம கஷ்டப்பட்டிருப்போம். கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா 40 வயசு வரைக்கும் காதல் வருங்க. ஏகப்பட்ட காதல் தோல்விகளும் அமையும், லவ் ஃபெயிலியரும் இருக்கும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் நல்லா லவ்வும் பண்ணுவாங்க, நல்லா சண்டையும் போடுவாங்க. யார் என்ன பேசினாலும் மூஞ்சிக்கு நேரா பேசுவாங்க, தப்புனா தப்புன்னு சொல்லுவாங்க. இந்த காலகட்டத்துல நம்ம பண்ற தப்ப யாராவது தப்புன்னு சொன்னாங்க அப்படின்னாக்க ஒத்துக்கிற மனப்பான்மை நிறைய பேருக்கு கிடையாது. அதனாலேயே நிறைய காதல் இவங்களுக்கு செட் ஆகல. அப்படியே காதல் ஓகேவாயி திருமணம் வரைக்கும் போச்சு அப்படின்னாலும் அதுல ஏகப்பட்ட குளறுபடிகள், பிரச்சனைகள். நிறைய பேருக்கு 35-40 வயசு வரைக்குமே திருமணம் இன்னும் நடக்கலங்க. அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் அதுல ஏகப்பட்ட பிரச்சனைகள். மாமனார் மாமியார் கிட்ட சண்டை, நாத்தனார் கொழுந்தனார் கிட்ட சண்டை, கணவன் மனைவி கிட்டயே சண்டை. நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கிறது தள்ளி போயிருக்கு. இன்னும் நிறைய பேருக்கு சொத்துல பிரச்சனை, வருமானமே இல்ல அதுல ஒரு பிரச்சனை, வாங்கின இடத்தால பிரச்சனை. சரி, ஏதாவது ஒரு வருமானம் வந்துச்சு அப்படின்னாக்கா புதுசா ஒரு வண்டியை வாங்கி ஓட்டலான்னு பார்த்தாக்கா முடியலங்க. பழைய வண்டியை சர்வீஸ் பண்ணி ரிப்பேர் பண்ணி ரிப்பேர் பண்ணி ஓட்டிட்டு இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கும். இவங்கெல்லாம் பார்த்து என்னடா இது, நம்ம வாழ்க்கை மட்டும் இப்படியே போயிட்டே இருக்கே, நம்ம கூட தான் வேலைக்கு சேர்ந்தாங்க, அவங்களாம் பாரு டக்கு டக்குன்னு காரு பைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வசதி வாய்ப்போட இருக்கிறாங்க, நம்மளுக்கு மட்டும் ஏன் சரியா அமையல, எந்த ஒரு கிரகமும் நம்மளுக்கு ஏன் ஒரு சப்போர்ட்டா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரு நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டிருக்கீங்க, மெசேஜ்ல கேட்டிருக்கீங்க, நேரா வந்து பாத்திருக்கீங்க. என்னங்க சொல்றது, சொல்றது ஒண்ணுமே இல்லைங்க. உண்மையாலுமே சொல்ல போனாக்க உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான தருணத்தை கடந்த 13 வருஷத்தை இழந்துட்டீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு பிறகு சனி பகவான் போற இடம், திருமணம், குழந்தை பிறக்கிறது அதை விட்டுருங்க, அது செகண்ட் பார்ட். முதல் பார்ட் வேலை கட்டாயம் கிடைச்சிருங்க. இந்த காலகட்டத்தில் நீங்க அப்ளை பண்ணுங்க, வேலைக்கு கட்டாயம் கிடைச்சிரும். ஏற்கனவே அப்ளை பண்ணி வச்சிருந்த இடத்துல இருந்தெல்லாம் உங்களுக்கு கால் வரும். உண்மையாலுமே என்கிட்ட நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க, இல்ல குருஜி முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா என்கிட்ட 5-6 ஆஃபர் லெட்டர் வச்சிருப்பேன், நிறைய கம்பெனில இருந்து கொடுப்பாங்க வேலை, அதுல எதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நானே யோசிப்பேன். நான் இப்பெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்றேன் அப்படின்னாலே கிடைக்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.